உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
வழுக்கை என்பது ஏதோ உலகமாக அவமானம். இளம் வயதிலே வழுக்கை இருக்கு அப்படின்னா அவர் வந்து எல்லாத்துக்கும் ஃபிட்டா இருக்கிறாரு. வழுக்கை விழுந்த மாப்பிள்ளை யாரெல்லாம் கல்யாணம் பண்ணாங்களோ உடனடியாக அவங்க ஒரு ஒரு வருஷத்துலயே அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறத நம்ம பார்க்க முடியும். முடியை நடுறது, நாத்து நற மாதிரி நடுறது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இப்போ அந்த முடி நடுறது வந்து ரொம்ப ஆபத்தானது. அந்த முடியை காப்பாற்றுவதற்காக ஆண்மையை குறைக்கக்கூடிய மருந்துகளை அவர்கள் கொடுக்குறாங்க. அப்போ வந்து முடி நல்லா இருக்கும், ஆனால் மேட்ரு உங்களுக்கு இல்ல நல்லா இல்லாமல் போயிடும். மூன்று மணி நேரத்திலே அழகாவது எப்படி அப்படின்னு bus stand bus stand poster அடிச்சு ஓட்டிருக்கிறது. சிகிச்சைக்கு முன்பு மூன்று மணி நேரம் சிகிச்சைக்கு முன்பு இப்படி இருந்தாரு, மூன்று மணி நேரம் சிகிச்சைக்கு பிறகு இப்படி ஆயிட்டாரு. முடி வழியாக வெப்பம் கடத்தப்படுகிறது. ஒவ்வொரு முடியும் ஒரு ஆண்டனா மாதிரி அந்த உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றுவதற்கும். இந்த விக்கு போட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. எதையாவது ஒன்று கேட்டோம்னா எதையாவது ஒன்று பதில் சொல்லக்கூடியவர்களாக அந்த இதய துடிப்புல வேறுபாட்டை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலையில வைக்கக்கூடிய பர்மனன்ட் விக்கு. இந்த பேஸ்ட் வச்சு விக்கு ஒட்டுறது அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது. வணக்கம் நண்பர்களே. வழுக்க தலையில அதனால பிரச்சனை, அதனால நான் வந்து விக்கு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு யோசனை இருந்ததுன்னா ஒரு நிமிஷம் இந்த நேரலையை நீங்கள் பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ நிறைய பேர் வந்து தலையில வழுக்கை இருப்பதை விரும்புறதில்ல. வழுக்கை என்பதை ஏதோ உலகமாக அவமானம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வழுக்கைக்கும் அழகுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சாதாரண விஷயம் கூட நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால ஆண்மகன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வழுக்கை இருந்தால்தான் நீங்கள் ஒரு நல்ல ஆண்மகன், அது ஒரு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வழுக்கை என்பதை பொறுத்தவரைக்கும் நம்முடைய ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால வழுக்கை என்பதை நம்ம அவமானமாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி வழுக்கை யாருக்காவது இருக்கு, இளம் வயதிலே வழுக்கை இருக்கு அப்படின்னா அவர் வந்து எல்லாத்துக்கும் ஃபிட்டா இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கலாம். இப்போ திருமணத்திற்கு கூட நிறைய பெண்கள் வழுக்கை விழுந்த பையனை வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. அப்படி ரிஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது ஒரு மாப்பிள்ளைக்கு வழுக்கை இருக்கு, அதுவும் சின்ன வயசுலேயே வழுக்கை விழுது அப்படின்னா அவருடைய ஹார்மோன் வந்து பர்ஃபெக்டா வேலை செய்யுது, இன்னும் அதிகமாக வேலை செய்யுது, சாதாரண மனிதர்களை விட எக்ஸஸா வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வழுக்க இருக்கிற மாப்பிள்ளையை ரிஜெக்ட் செய்வது அப்படிங்கிறது ஆஹ் தேவையில்லாத ஒரு விஷயம். அதனால முடி நிறைய இருந்ததுன்னா அவங்க வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. முடி இல்லை வழுக்கை விழுந்துச்சுன்னா அவங்க கல்யாணத்துக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. இன்னும் கேட்டிங்கன்னா நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ninety percent ninety five percent பார்த்தீங்கன்னா வழுக்கை விழுந்த மாப்பிள்ளை யாரெல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்களோ உடனடியாக அவங்க ஒரு ஒரு வருஷத்துலயே அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால வழுக்கை விழுது, வழுக்கை இளம் வயதுல வழுக்கை இருக்கு அப்படின்னா அவர்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. நான் பேச வந்த சப்ஜெக்ட் அதுக்காக அல்ல, அது அது சார்ந்தும் நான் பேசல. இப்போ நிறைய பேர் வந்து இளம் வயசுலேயே வழுக்கை வந்துடுச்சு, அதனால நான் விக்கு வைக்க போறேன் அப்படின்னு நிறைய பேர் கிளம்பியிருக்கிறாங்க. அது மூன்று மணி நேரத்திலேயே அழகாக்குவது எப்படி அப்படிங்கிற மாதிரியான விளம்பரங்கள் நிறைய இருக்கிறது. யாருமே தன்னுடைய தலையை வந்து காட்டுறது, வழுக்கை தலையை காட்டுறது, முடியில்லாத இடத்தை காட்டுறது அப்படிங்கிறது ஏதோ உலகமாக அவமானம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வழுக்கை அவமானகரமானது இல்லை அப்படிங்கிறத முதல்ல நான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வழுக்கைக்காக நிறைய வந்து முயற்சி எடுக்கிறாங்க. எண்ணெயை போகிறது, ஆயில் போகிறது, அப்புறம் அமேசான் ஆயிலை வாங்கி போகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய டெக்னிக்கெலாம் பண்ணி எந்த டெக்னிக்கலும் பயனளிக்கவில்லை. வழுக்கை ஆயிடுச்சு, முழு முடியும் போயிடுச்சு அப்படின்ன பிறகு அப்புறம் கடைசி கட்டமாக ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்கு. ஒன்று வந்து முடியை நடுறது, நாற்று நடுற மாதிரி நடுறது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இப்போ அந்த முடி நடுறது வந்து ரொம்ப ஆபத்தானது. என்ன ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியை நட்டுட்டு அதுக்கு வந்து சில ஹார்மோன் மாத்திரைகள், அதாவது வந்து டெஸ்டோஸ்டோரனை குறைக்கக்கூடிய மாத்திரைகளை, ஆண்மையை குறைக்கக்கூடிய மாத்திரையை டெய்லி நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும் அப்படின்றது முதல் கண்டிஷன். அப்போ இந்த முடி நடுறவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க, டாக்டரு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது வந்து டெஸ்டோஸ்டோரானை குறைக்கக்கூடிய மருந்துகளை அவங்க கொடுப்பாங்க. அதாவது ஆண்மையை குறைக்கக்கூடிய மருந்துகள் கண்டிப்பாக போட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் முடி நட்டுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் டாக்டர் செய்கிற முதல் வேலை அந்த முடியை காப்பாற்றுவதற்காக ஆண்மையை குறைக்கக்கூடிய மருந்துகளை அவர்கள் கொடுக்குறாங்க. இந்த மருந்தை நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா மெயின் சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். அப்போ வந்து முடி நல்லா இருக்கும், ஆனால் மேட்ரு உங்களுக்கு இல்ல நல்லா இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஆபத்து இந்த முடி நடுவதால் இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டாம். இதை யாரும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. டாக்டர் சும்மா ஒன் எம்ஜி மாத்திரை தரேன் சார், நீங்கள் சாப்பிடுங்க சார், ஒன்றும் பெருசாக இருக்காது, சாப்பிட்லாம், சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக சொல்லிடுவாங்க. கடைசியில் வந்து ஒய்ஃபை பார்த்தா கூட மூடு வரல அப்படிங்கிற மாதிரி நிலைமையில கடைசியில் ஆண்மை வந்து சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும். அதனால இந்த முதல் ஆப்ஷன் அப்படின்னு எடுக்கக்கூடிய முடி நடுறதுல இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கு. முடி நடுறது அப்படிங்கிறது சாதாரணமாக போயிட்டு நாற்று நடுற மாதிரி, களை பறிக்கிற மாதிரி, வயலில் நெல் நாற்று நடுற மாதிரி மண்டையில் முடியை நடுற சமாச்சாரம் கிடையாது. முடியை நட்டுட்டு மாத்திரையை சாப்பிடணும். என்ன மாத்திரையை சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவை ஏற்படுத்தக்கூடிய மாத்திரையை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது இல்லாமல் மேலே லோஷன் கொடுக்கறது, மாத்திரை கொடுக்கறது, மருந்து சாப்பிட்றது, இது எல்லாமே எதுக்காகன்னா ஆண்மையை வளராமல் தடுப்பதற்கு, எரெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு, ஹார்மோன் ப்ராப்பராக வேலை செய்யாமல் தடுப்பதற்கான மருந்துகளை கொடுத்து தான் முடியை நடுறாங்க. அதனால முடி யாராவது நடுறீங்க அப்படின்னா ஆண்மை குறைவுக்கான மருந்தையும் சாப்பிட்டு தான் முடியை நட்டுக்கணும். அப்போ அது வந்து மிகப்பெரிய, எதுக்காக நம்ம வாழறோமோ அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாததாக ஆகிவிடும். அப்போ வழுக்கை தலையை போக்குவதற்காக முடி நடுறன்னு போய் முடி நட்டதுனால ஆண்மையும் போகக்கூடிய ஒரு சூழல் மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. சரி, அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மணி நேரத்திலே அழகாவது எப்படி அப்படின்னு Bus stand bus stand poster அடிச்சு ஓட்டிருக்கிறது. சிகிச்சைக்கு முன்பு மூன்று மணி நேரம் சிகிச்சைக்கு முன்பு இப்படி இருந்தாரு, மூன்று மணி நேரம் சிகிச்சைக்கு பிறகு இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரியான வழுக்கை தலையை மறைப்பதற்கான சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஸ்ட் வச்சு ஒட்டுறது, அதாவது விக்கை வந்து பேஸ்ட் வச்சு ஒட்டுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தட் இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கு. நிறைய பேர் அதை அந்த மெத்தடில் விக்கு வச்சுக்கிறாங்க, தலையில விக்கு வச்சுக்கிறாங்க. நீங்கள் சைக்கிள் ஓட்டலாம், கார் ஓட்டலாம், நீச்சல் குளத்துல குளிக்கலாம், விளையாடலாம், டான்ஸ் போடலாம், எல்லாம் போடலாம். நீங்கள் அந்த விக்கை வந்து தலையில் மட்டும் ஒட்டிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டி விட்டுறாங்க. அப்போ இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ முப்பது நாளைக்கு ஒரு தடவையோ பேஸ்ட் போட்டு தலையில வழுக்கை தலையில் அந்த விக்கை ஒட்டி விட வேண்டும். அப்ப இதுல என்ன ஆபத்து சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், தேவையில்லாத கழிவுகள் தோல் வழியாக தான் வெளியேற்றப்படுகிறது. அதுவும் முக்கியமா நம்முடைய உடம்புல முக்கியமா பராமரிக்க வேண்டிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய தலை. அந்த தலை வந்து ரொம்ப முக்கியமான, ஏன்னா உடம்புடைய எட்ஜஸ் பகுதி, அதாவது வந்து விளிம்பு பகுதி தலை இருக்குது. அப்ப அந்த தலையில வந்து இருக்க, அதனால்தான் வந்து அந்த இடத்துல முடி முளைச்சிட்டு இருக்குது. அந்த இடத்துல அதிகபட்சமான வெப்பம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடி வழியாக வெப்பம் கடத்தப்படுகிறது. ஒவ்வொரு முடியும் ஒரு ஆண்டனா மாதிரி அந்த உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றுவதற்கும் வியர்வை வெளியேற்றுவதற்கும் உடம்புல இருக்கிற சூடு உஷ்ணத்தை வெளியேற்றுவதற்குமான ஒரு பாதுகாப்பு கவசமாக இந்த முடி இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல வழுக்கை தலையில் முடி முளைக்க வைக்கிறேன், வழுக்கை தலையை நான் மறைக்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்ட் வச்சு நீங்க வந்து விக்க வந்து அதில் ஒட்டிட்டீங்கன்னா என்ன ஆகும், கழிவுகள் வெளியில போக முடியாது, அங்க இருக்கக்கூடிய வெப்பம் வெளியேற்ற முடியாத சூழல் ஏற்பட்டு விடும். அங்க தலையில இருக்கக்கூடிய அந்த சூடு வந்து வெளியே போற்ற முடியாத சூழல் ஏற்பட்டு விடும். இதனால என்ன ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஃபெயிலியர் ஏற்படலாம், இதய துடிப்பு படபடப்பு அதிகமாகலாம், மன அழுத்தம் வேகமாகலாம். இந்த விக்கு போட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. எதையாவது ஒன்று கேட்டோம்னா எதையாவது ஒன்று பதில் சொல்லக்கூடியவர்களாக இந்த விக்கு அணிந்தவர்கள் இருப்பாங்க. நீங்க விக்கு அணிந்தவர்களை பூரா பாருங்க, அவங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா, சந்தோஷமா இருக்கிறாங்களா, ஹாப்பியா இருக்காங்களா, நைட் நல்லா தூங்கிட்டு காலையில நல்லா எழுந்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் உள்ளுக்குள்ளால அவ்வளவு வேதனைகளை அவங்க அனுபவிப்பாங்க. ஏன்னா ஹார்ட் வந்து ஹார்ட்டுக்கும் நம்முடைய முடியினுடைய தலையினுடைய மேல்புறத்திற்கும் தொடர்பு இருக்குது. அப்ப மேல்புறத்துல அந்த கழிவுகள் வெளியேற்றப்படவில்லை என்றால், வெப்பம் வெளியேற்றப்படவில்லை என்றால் அதுல முதல்ல பாதிக்கப்படுகின்ற உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் தான் பாதிக்கப்படுகிறது. அந்த இதய துடிப்புல வேறுபாட்டை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலையில வைக்கக்கூடிய பர்மனன்ட் விக்கு. அதனால அந்த விக்கு என்பதை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது வந்து ஒரு கேப்பு மாதிரி போட்டுக்கிறீங்க, ஒரு குல்லா மாதிரி போட்டுக்கிறீங்க. இப்ப எம்ஜிஆர் பண்ணாரு, ஒரு குல்லா போட்டுட்டு அவர் பாட்டுக்கு போனாரு அப்படின்னா இதில் வந்து பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் ஆகிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பேஸ்ட், நல்ல பேஸ்ட்டை வச்சு பஞ்சர் ஓட்டுற கணக்காக வந்து வழுக்க தலையில அந்த பேஸ்ட்டை ஓட்டிட்டு நீங்கள் விக்க ஓட்டுற பேர் வழின்னு நீங்கள் விக்க ஓட்டிட்டீங்கன்னா வாழ்க்கையில அந்த இதய நோய் இல்லாதவங்களுக்கு இதய நோய் வரும், மூளை அடைப்பு இல்லாதவர்களுக்கு மூளை அடைப்பு ஏற்படலாம், ஸ்ட்ரோக் இல்லாதவங்களுக்கு ஸ்ட்ரோக் வரக்கூடிய சூழலுக்குள்ள ஏற்பட்டு விடலாம். அதனால இருக்கிறதுல ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் வச்சு விக்கு ஒட்டுறது அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது. யாராவது ஒருத்தவங்க விக்கு போட்டதுக்கு பிறகு எனக்கு ஹார்ட்ல பிரச்சனை இருக்கு சார், என்னால் வந்து சரியா நடக்க முடியல, ரொம்ப இயக்கம் கம்மியாயிடுச்சு, கோபம் நிறைய வருது, டென்ஷன் ஆகிறேன், ஒரு இயல்பாக ஆரோக்கியமாக என்னால் சிந்திக்க முடியல அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு ஒரு மூணு மாதம் அந்த விக்கு மட்டும் தலையிலேருந்து பிச்சு போட்டுட்டு நீங்கள் போட்டு பாருங்க. அந்த அளவிற்கு அந்த தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் வெளியேறதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் வழுக்கை என்பது அவமானம் அல்ல, வழுக்கை என்பது அசிங்கம் அல்ல. அதனால் அதை மறைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கெடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதனால கண்டிப்பாக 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 இந்த முடி இல்லாதவங்க முடி நடுறதுங்கிறதும் ஆபத்து. அதே மாதிரி முடி இல்லாதவங்க நான் உடனே வந்து பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மனன்ட் விக்கு வைக்கிறதும் மிகவும் ஆபத்து. இப்போ முடி நடுறதுனால ஆண்மை குறைவு ஏற்பட்டுவிடும், விக்கு வைக்கிறதுனால இதய பாதிப்புகள் ஏற்பட்டுவிடும். அதனால இது ரெண்டையுமே தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.